இப்ப என்ன முடிவு?
கதைக்கடா, நான் கொஞ்சம் கதைக்கிறேன். ரைட், அனைவருக்கும் வணக்கம்.
ஏத்து ஏத்து ஏத்து
நாங்க பிரதேச செயலகம் என்ற வகையில நாங்க தொடர்ச்சியாக மக்கள் பக்கம் தான் நிக்க மாட்டோம். நீங்க முதலாவது நம்பணும், சரிதானே?
வசந்த வசந்த தள்ளி பிடிங்க, தள்ளி பிடிங்க, ஸ்பீக்கரை தள்ளி பிடிங்க.
மக்கள் நீங்க தந்த அனைத்து நீங்கள் தந்த அனைத்து கோரிக்கைகள், உங்களோட விண்ணப்பங்கள், மகஜர்கள் அனைத்தும் உரிய உரிய காலத்திலே உரிய உரிய அதிகாரிகளுக்கு அனுப்ப அனுப்பப்பட்டிருக்குது. எந்த ஒரு இடத்திலையும் பிரதேச செயலகம் இந்த மதுபான சாலைக்காக சிபாரிசு செய்யவில்லை. சரியா? நீங்க விரும்பினா எங்களோட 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 அலுவலகத்தில் இருக்கிற ஆவணங்களை நீங்க பரிசீலிச்சு பார்க்கலாம். அவை இலங்கையில ஏனைய இடங்களில் நடந்த மாதிரி இது ஒரு அரசு அரசு அரசாங்கத்தோட ஒரு கொள்கையாக தான் இந்த புதிய மதுபான சாலைகள் திறக்கப்பட்டது. இப்ப நாங்க எல்லாருமா சேர்ந்து இதை எப்படி இந்த மக்களுக்கு விருப்பம் இல்லாத ஒரு விடயத்தை நாங்க ஒரு நாளும் ப்ரமோட் பண்ண மாட்டோம், நாங்க சிபாரிசு செய்யவும் மாட்டோம். இது வரைக்கும் நாங்க அதை செய்யவும் இல்லை. ஆகவே நீங்க இருக்கிற இந்த இந்த புரிதல்கள், அதாவது சரியான புரிதல்கள் இல்லாமல் இருக்கிற சந்தேகங்களை முதலாவது களையணும். இப்ப நான் இப்ப இன்றைக்கு வந்திருக்கிறதும் இங்க இருந்து எனக்கு அழைப்பு கொடுத்தாங்க ஒரு மகஜர் ஒன்று கையளிக்க, அதுக்காக தான் நான் வந்திருக்கிறேன். ஆகவே நாங்க உங்களுக்கு எதிரான நான் வராமலும் விட்டிருக்கலாம். அன்றைக்கும் வந்தான் இன்றைக்கும் வந்தான். முதலும் வந்து தற்காலிகமாக இதை நாங்கள் மூடி வச்ச நாங்க. அதுக்கு பிறகும் சில சட்ட விஷயங்கள் இருக்குது. அதாவது பிரதேச செயலக வேலை மக்களோட கோரிக்கைகளை நாங்கள் மக்களோட பக்கம் இருக்கிறதோட அதே சமயம் சட்ட ரீதியான சில விஷயங்களுக்கு நாங்கள் கட்டுப்பட வேண்டியவர்களா இருக்கணும் இருக்கிறோம். ஏன்னா இது வந்து அரசியல் அரசாங்கத்தில கொள்கை, அரசாங்கத்தில கொள்கையில நடைமுறைப்படுத்துற ஒரு நிறுவனமாக தான் பிரதேச செயலகம் இயங்கும். அப்ப அது அந்த கடப்பாடுமே இருக்கு. இருந்தாலும் இப்ப நாங்க என்ன செய்யலாம்ன்றதை நாங்க பார்க்கணும். இப்ப நான் வந்திருக்கிறது வந்து என்னன்னா, நான் முந்த நாளும் வந்து கமிஷனர் ஜெனரலோட நான் பேசினேன், தொலைபேசியில பேசினேன். ஆளுநர் ஆளுநர் அலுவலகத்திலும் எனக்கு தொடர்பு கொண்டவங்க. அப்ப இதுல இருக்கிற சாத்திய பாடுகளை பார்த்து நாங்க அடுத்த முடிவு எடுப்போம். இப்ப நான் இதுல இப்ப உங்களுக்கு உறுதி அளிக்க இயலாது. என்ன எந்த கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்தா நான் உறுதி அளிப்பேன். ஏற்கனவே உங்களை தற்காலிகமா பூட்டினேன். அப்ப அதுக்கு மேலே நீங்க பிரதேச செயலகத்துக்கு மேல நம்பிக்கை வரலன்னு சொன்னா அது உங்களை பொறுத்தது, சரிதானே? இப்பயும் நாங்க இப்பவும் இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் நாங்க மக்களோட கோரிக்கைகளை நிறைவேற்று முகமாக தான் செயல்பட்டு வரோம். இப்ப எல்லா விடயங்களையும் வெளியே சொல்லல தானே. ஆகவே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்ப தொடர்ச்சியாக இந்த இந்த அனுமதி பத்திரம் வலிவிலான் இருக்குது. எந்த ஒரு இடத்துலையும் அது வலுவிழந்து போகல. அது தொடர்ச்சியாக அவங்க கட்டு காசு கட்டிருக்காங்க, அரசாங்கத்துடைய காசு வரி பணம் எல்லாம் கட்டிருக்கிறாங்க. தொடங்கின நாள்ல இருந்து இது வரைக்கும் இந்த நாள் வரைக்கும் இந்த முப்பத்தோராம் தேதி மட்டும் வலிவிலான் இருக்குது, கேன்சல் பண்ணப்படலை. அப்ப அவங்க வந்து இந்த மக்களோட பிரச்சனையால தான் கொஞ்ச நாள் திறக்காம இருந்தவங்க இப்ப பிறகு திறந்துருக்கிறாங்க. அவை இதை ஏனைய அடுத்த கட்டத்துக்கு நாங்க கொண்டு போய் முயற்சி செய்வோம். நான் உங்களோட இருப்பேன், சரிதானே?
சரி சார்.
இப்ப நீங்க இன்றைக்கு தார மகஜரை கேளுங்க.
ஆனா இந்த மன்றத்தை உடனடியாக மூடிட்டாங்க. மன்றத்தை உடனே
கொஞ்சம் போருங்க ப்ளீஸ், கதைக்கணும். நான் சில விஷயங்களை நான் என்ன டைம் தரணும். முதல் மூடினா கேளுங்க, அது சொல்ல உங்களுக்கு
டைம்ல காலம் போகுது. அப்படி குழந்தையோட இது அப்படியே காலம் வெளிப்பாட்டு போகும்.
கேளுங்க.
சரி, ஒன்று சிறந்தது.
அதுக்குத்தான் அதுக்குத்தான் நாங்க முயற்சி செய்தோம். எடுத்தா முடிச்சாங்க செய்ய முடியாது.
சார், இந்த இடத்துல வாரது சார் மக்கள்கிட்ட ஆதரவு நீங்க எப்படி சார்?
அரசாங்கம் இப்பொழுது ஆட்சியில் இருக்கிற அரசாங்கம் கேளுங்க கேளுங்க ப்ளீஸ் கேளுங்க.
சரி சார், சட்டமன்றம் ஒன்று இருக்காங்க சார், மக்களோட ஆதரவோட திறந்திருக்காங்க மக்களோட ஆதரவோட திறந்திருக்காங்க.
மக்கள் எதிர்ப்பு கொடுத்து தர மாட்டீங்க சார்.
பாராளுமன்றத்துல ஒரு ஒரு அமைச்சர் சொன்னார் தானே, என்ன சொன்னவர்? இது சட்டப்படியாக கொடுக்கப்பட்ட இதாகவே எடுத்தா நாங்க மூட முடியாது.
நாங்க.